வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. பிரிக்ஸில் நீங்கள் மெம்பர் ஆகிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. இப்படி வந்து நம்ம சொல்கிற மாதிரி தான் இப்போ துருக்கியோட நிலைமை வந்திருக்குங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். பாகிஸ்தானால் இந்தியா துருக்கி உறவுகள் அப்படின்றது ரொம்பவே மோசமாக இருக்குது. இப்படி இருக்கிற சமயத்தில் துருக்கி என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, எப்படியாவது பிரிக்ஸுக்குள்ளே ஒரு மெம்பராக வந்து உள்ளே வந்துடணும், பிரிக்ஸ் குரூப்புக்குள்ளே இணைஞ்சிடணும்னு சொல்லி ரொம்ப பெரிய நடவடிக்கைகள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்னதான் இவங்க பிரிக்ஸோட மெம்பர் ஆகணும்னு நினச்சாலும் அது இந்தியா கையில் தாங்க வந்திருக்கு. இந்தியா மனசு வச்சாதான் துருக்கினால ஒன் ஆஃப் the member ஆக முடியும். இதை வந்து சொன்ன உடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஏன்பா துருக்கி மெம்பர் ஆகிறதுக்கும் நம்ம இந்தியாவுக்கும் என்ன சம்மந்தம், இதில் எப்படி இந்தியா மனசு வைக்கணும் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. பிரிக்ஸில் வந்து நம்ம India one of the member கண்ட்ரியாக வந்திருக்காங்க. மொத்தம் வந்து 5 நாடுகள் வந்து பிரிக்ஸில் வந்து இருக்காங்கங்க. எந்தெந்த நாடுகள்னு பார்த்தீங்கன்னா Brazil, India, China, Russia, South ஆஃப்ரிக்கான்னு சொல்லி 5 நாடுகள் வந்திருக்காங்க. இந்த ஒரு பிரிக்ஸ் குரூப்புக்குள்ள ஏதாவது ஒரு புது நாடு இணையன்னு நினைக்கிறாங்க வச்சுக்கோங்களேன், அந்த நாடு அப்படியெல்லாம் வந்து இணைய முடியாது. இந்த 5 நாடுகளும் சம்மதம் தெரிவித்தா மட்டும்தான் இன்னொரு புது நாடு இந்த ஒரு குரூப்புக்குள்ளே வர முடியும். அந்த வகையில் கூட இப்போ சவுதி அரேபியா, எகிப்துன்னு சொல்லி நிறைய நாடுகள் இந்த பிரிக்ஸில் one of the member country ஆகணும்னு சொல்லி நிறைய முயற்சிகளை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ அதனோட தொடர்ச்சியாக துருக்கியும் நாங்கள் எப்படியாவது ஒன் ஆஃப் the மெம்பராக பிரிக்ஸில் வந்து இருப்போம்னு நிறைய முயற்சிகளை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. ஆனால் என்னதான் அவங்க முயற்சிகள் எடுத்தாலும் இந்தியா கையில் தான் இந்த ஒரு விஷயம் வந்திருக்கு. இந்தியா சம்மதம் தெரிவிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், துருக்கினால பிரிக்ஸுக்குள்ளே வர முடியாது. ஸோ இதனால தான் எப்படியாவது இந்தியாவை காக்கா பிடிச்சி ஒன் ஆஃப் the member கண்ட்ரியாக பிரிக்ஸில் மாறிடணும்னு சொல்லி துருக்கி படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. துருக்கியை நம்ம ஏன் வந்து விடக்கூடாது, அவங்க பாட்டுக்கு பிரிக்ஸில் ஒன் ஆஃப் the member கண்ட்ரியாக இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு நீங்கள் வந்து கேஷுவலாக வந்து கேட்கலாம். ஆனால் உண்மையிலே அவ்வளோ ஈஸியாக நம்ம துருக்கியை எடுத்துக்க முடியாதுங்க. ஏன்னா துருக்கியை பொறுத்த வரைக்கும் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணி பல இடத்துல இந்தியாவுக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க. இவங்களுக்கு நம்ம ஒரு வாய்ப்பு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிரிக்ஸ் மேடையிலே இவங்க வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக இந்தியாவுக்கு எதிராக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால துருக்கி இதுக்கு முன்னாடி நமக்கு பண்ணதெல்லாம் அப்பப்போ கண்ணு முன்னாடி வந்து போகுமா இல்லையா? அதனால தான் துருக்கியை எங்கே வைக்கணுமோ அங்கே தான் வந்து வைக்கணும். அவ்வளோ ஈஸியாக துருக்கிக்கு பெர்மிஷன் கொடுத்துடக்கூடாது அப்படின்றது தான் நம்மளோட கருத்தாக வந்திருக்கு. ஆனால் இந்த விஷயத்தில் இந்தியா என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். இந்த ஒரு விஷயத்த சொன்ன உடனே ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் துருக்கி ஏன் பிரிக்ஸுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறாங்க, அவங்க தான் ஆல்ரெடி நேட்டோ அப்படின்ற பெரிய அலைன்ஸில் வந்து இருக்காங்களே, இப்படி இருக்கும்போது ஏன் பிரிக்ஸை வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. துருக்கிக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே நேட்டோ தாங்க. ஏன்னா இந்த நேட்டோவில் ஒன் ஆஃப் the member கண்ட்ரியாக துருக்கி இருக்கிறனால தான் அமெரிக்காவோட பொருளாதார தடைகள்லேருந்து எல்லா விஷயத்தையுமே துருக்கி வந்து ஃபேஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷனாக வந்து இருக்கு. இதனால தான் துருக்கி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வெஸ்ட் நாடுகள் கூட மட்டும் நட்பு பாராட்டாம வெஸ்ட் நாடுகளையும் தாண்டி மற்ற மற்ற நாடுகள் கூட நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து வச்சுக்கணும். ஸோ அந்த மாதிரி மற்ற நாடுகள் கூட ரிலேஷன்ஷிப் வச்சுக்கும் போது அமெரிக்கா இது மாதிரி நாடுகள் நம்மளை எதிர்த்தா கூட நமக்கு வந்து கவலை இல்லை, நம்ம பாட்டுக்கு அவங்க கூட நட்பு பாராட்டலாம், இதனால தான் இந்த மாதிரி ஒரு பிளானை பண்ணுறோம்னு சொல்லி துருக்கியோட டிப்ளமேட்ஸ் வந்து இந்த மாதிரி கருத்துக்களை வந்து சொல்கிறாங்க. ஏன்னா துருக்கிக்கும் அமெரிக்காவுக்கும் ஆல்ரெடி நிறைய உரசல் போக்கு வந்து இருக்கு. எப்போ துருக்கி வந்து S-400 defence சிஸ்டத்தை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கினாங்களோ அப்ப இருந்தே அமெரிக்கா துருக்கிக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை விதிக்கிறது, துருக்கிக்கு எதிராக பல விஷயங்களை பண்றதுன்னு சொல்லி தொடர்ந்து துருக்கியை எதிர்த்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நான் உன்னைய நம்பிலாம் இருக்க மாட்டேன், நான் இன்னொரு குரூப்பை தேடி போவேன் அப்படின்னா துருக்கி வந்து இந்த மாதிரி ஒரு முடிவுகளை வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் துருக்கியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு ஆர்கனைசேஷனுக்குள்ளேயுமே அவங்களால அவ்வளோ ஈஸியாக மெம்பர் ஆகவே முடியாதுங்க. ஏன்னா அங்கங்கே துருக்கிக்கு எதிரிகள் வந்து இருக்காங்க. இப்படி தான் 2005லேருந்து எப்படியாவது யூரோப்பியன் யூனியனோட ஒரு மெம்பர் கண்ட்ரியாக மாறணும்னு சொல்லி துருக்கி படாத பாடுபட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க எவ்வளோதான் முயற்சிகள் எடுத்தாலும் அவங்களால யூயூவில் ஒரு மெம்பர் ஆகவே முடியல. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா யூரோப்பியன் யூனியனில் தான் கிரீஸு, சைப்ரஸ் இந்த மாதிரி நாடுகள்லாம் வந்திருக்காங்க. இந்த நாடுகள்லாம் யாருக்கு எதிராக வந்திருக்காங்க? துருக்கிக்கு எதிராக வந்திருக்காங்க. இந்த ரெண்டு நாடுகளுக்குமே வந்து அவ்வளோ பெரிய டிஸ்பியூட்ஸ்லாம் வந்திருக்கு. இதனால தான் ஒவ்வொரு தடவையுமே யூரோப்பியன் யூனியனோட மெம்பர் கண்ட்ரி ஆகணும்னு சொல்லி துருக்கி ரெக்வஸ்ட் வைக்கும் போதெல்லாம் இந்த ரெண்டு நாடுகளுமே அதை மறுத்துட்டே வருவாங்க. குறிப்பாக சைப்ரஸ்லாம் வந்து அவ்வளோ ஈஸியாக நாங்கள் வந்து துருக்கிக்கு இடம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் வந்து அவங்கள அலோவ் பண்ண மாட்டோம்னு ஒவ்வொரு தடவை துருக்கிக்கு எதிராகவே இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுறாங்க. இதனால வந்து துருக்கி ஒரு பக்கம் நொந்து போயிட்டாங்கங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு குரூப்பில் வந்து எங்களுக்கு மெம்பர் கண்ட்ரி ஆக முடியாதா, ஏதாவது ஒரு குரூப்பில் எங்களுக்கு இடம் கிடைக்காதான்னு சொல்லி இது மாதிரி துருக்கியை பொறுத்த வரைக்கும் படாத பாடு பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பிரிக்ஸில் வந்து இணையணும்னு நினச்சாலும் அதே பிரச்சனை தான் துருக்கிக்கு வந்து இருக்கு. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக நம்ம இந்தியா வந்து துருக்கிக்கு பெர்மிஷன் வந்து கொடுக்க மாட்டோம். இதனால வந்து துருக்கி பிரிக்ஸில் இணையிறது அப்படின்றது ஒரு சவாலான காரியமாக தாங்க வந்திருக்கு. ஒருவேளை நம்ம இந்தியா பெர்மிஷன் கொடுத்து துருக்கி மட்டும் பிரிக்ஸில் இணைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நேட்டோ அலையன்ஸில் உள்ள ஒரு கண்ட்ரி ஃபஸ்ட்டு கண்ட்ரி வந்து பிரிக்ஸில் இணையிறாங்க அப்படின்ற பெருமை துருக்கிக்கு வந்து கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்தில் நம்ம இந்தியா என்ன ஒரு முடிவு எடுக்கிறாங்க? துருக்கியை மன்னிச்சு அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்குறாங்களா, இல்லை வந்து துருக்கியை எதிர்த்து அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுக்காம மறுக்கலாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்த்தா தாங்க வந்து தெரியும். இப்போ இந்த ஒரு சமயத்துல தான் துருக்கியில அமெரிக்காவுக்கு எதிராக ஒரு சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. அமெரிக்கா சோல்ஜர்ஸ் 2 பேரை துருக்கியில உள்ள ஒரு சில பேர் வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க.
இது வந்து உலக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்குங்க. என்ன அப்படின்னா, துருக்கியில் வந்து துருக்கி யூத் யூனியன் அப்படின்ற ஒரு குரூப் வந்து இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடில் தான் வந்திருப்பாங்க. ஒவ்வொரு தடவை அமெரிக்காவுக்கு எதிராக கோஷங்கள் போடுறது, அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாடில் இருக்கிறது தான் இவங்களோட வேலை. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, துருக்கியில் வந்து சாலையில் ரெண்டு கடற்படையினர், அமெரிக்காவை சேர்ந்த கடற்படையினர் வந்து கேஷுவலாக பொதுமக்கள் மாதிரி நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. அந்த ஒரு சமயத்தில் உடனே இந்த அமைப்பை சேர்ந்தவங்க வந்து போய் அவங்கள அட்டாக் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ தான் சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக வந்து ஷேர் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ இதை வந்து பார்த்தோன்னே துருக்கி கவர்மெண்ட் வந்து இதுக்கு உடனடியாக நடவடிக்கையை வந்து எடுத்திருக்காங்க. யார் வந்து அந்த ரெண்டு சோல்ஜர்ஸ் வந்து அட்டாக் பண்ணாங்களோ அவங்கள 10 பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இதுதாங்க உலக அரசியல்ல மிகப்பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு அமெரிக்கா துருக்கிக்கு நன்றி தெரிவிச்சிருக்காங்க. பரவாயில்ல, எங்கள் நாட்டு சோல்ஜர்ஸ்க்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சோடனே இந்த மாதிரி ஓடோடி போய் நீங்கள் வந்து உதவி பண்ணியிருக்கீங்க, உங்களோட உதவியை மறக்கவே முடியாது, நீங்கள் கரெக்டாக ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்து எங்களோட பாதுகாப்பு படையினரை எப்படியோ வந்து காப்பாற்றிட்டீங்க, உங்களுக்கு தான் வந்து நன்றி சொல்லணும்னு அமெரிக்காவோட பென்டகன் ஸ்போக்ஸ் பர்சனே இந்த ஒரு விஷயத்தில் துருக்கியை வந்து பாராட்டியிருக்காங்கங்க. இந்த மாதிரிலாம் நிறைய முக்கியமான விஷயங்கள் அப்படின்றது இப்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சமயத்தில் தான் நம்ம துருக்கியை பார்த்து என்ன கேள்வி கேட்க தோணுது அப்படின்னா, இப்போ இந்தியாவுக்கும் துருக்கிக்கும் எந்த பிரச்சனையுமே இல்லை, நம்ம நம்ம உண்டுன்னு இருக்கோம். அதே மாதிரி துருக்கியும் அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே வராது. நம்ம அவங்க பிரிக்ஸில் இணையிறதுக்கு நம்ம அவங்களுக்கு பெர்மிஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம். ஆனால் துருக்கியை பொறுத்த வரைக்கும் நான் பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறேன், பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு பண்ணி இந்தியாவுக்கு எதிராக பேசினனால தான் இப்போ ஒரு மோசமான சூழ்நிலையில் துருக்கி வந்து இருக்காங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் துருக்கியை பொறுத்த வரைக்கும் பிரிக்ஸில் இணையிறதுக்கு அடுத்து என்ன மாதிரி விஷயங்களை வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.